வணக்கம், Murugan. ஸோ நம்ம இந்த GST சீரியஸில் வந்து இன்னைக்கு இன்னொரு கம்பெனி பற்றி பார்ப்போம். ஏன்னா GST அப்படின்றது வந்து ஓகே, இன்னைக்கு வந்து ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ஏப்ரல் ஏப்ரல் மாதத்தோட கலெக்ஷன்ஸ் இருக்குது, இல்லை மார்ச் மாதத்தோட கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா கூட மக்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுற மக்களே வந்து எவ்வளோ தூரம் அதை பற்றி ஒன்றுமே தெரிஞ்சிக்காமல் இருக்காங்க அப்படின்றத தான் நான் இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வரேன். அதாவது எக்ஸப்ட் பெரிய ஓரளவுக்கு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க தவிர ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை ஒரு பார்ட் டைமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு இந்த GST பற்றி ஒன்றுமே தெரியல. ஏதோ வேணும் போதும் அவங்க எடுத்து பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம் அப்படின்றதுக்கு அவங்க மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அன் இந்த இந்த மாதிரி தெரியாத பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ராப்குள்ளே போய் மாட்டிக்கிறாங்க. சரி, அவங்க வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு பர்டிகுலர் பீரியட் ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க் இருக்கு, அந்த கான்ட்ராக்ட் ஒர்க் மட்டும் எடுத்து பண்ணிட்டு இருப்பாங்க. வருஷத்துல ஒரு கான்ட்ராக்ட் ரெண்டு கான்ட்ராக்ட் வரும், அதை மட்டும் எடுத்து பண்ணிட்டு அவங்க லைஃப் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க மாசம் ஃபைல் பண்றது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லா மந்த்தும் ஃபைல் பண்ண மாட்டாங்க. நம்ம சொன்னோம் அப்படின்னா ஏதோ என் ஃபீஸுக்காக நான் வந்து ஃபைல் பண்ற சொல்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சுக்கிறாங்க. அதாவது மந்த்லி மந்த்லி ஃபைல் பண்ணணுன்றது எல்லாருக்கும் தெரியும். டிரான்சாக்ஷன் இல்லைன்னாலும் நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். அதை அவங்க கிட்ட சொன்னா கூட அவங்க என்ன நினைக்கிறாங்க, பிஸ்னஸ் தான் இல்லையா ஏன் நான் ஃபைல் பண்ணணும், பிஸ்னஸ் இருந்தால் மட்டும் ஃபைல் பண்ணா போதும் அப்படின்ற ஒரு புரிதல் தான் இருக்கு. ஸோ இப்போ அது மாதிரி ஒரு பர்சனோட ஷேர்ல இதுதான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். இவர் வந்து ஒரு கான்ட்ராக்ட் பர்ஸ் கான்ட்ராக்ட் எடுத்து பண்றாரு. மெயினாக இந்த ஐசிஎஃப் வேற அது மாதிரி ஏதாவது ஒரு அங்கே போயிட்டு இந்த ரயில்வேஸ்ல ஒரு கான்ட்ராக்ட் எடுத்த ஒரு ஒரு ரன் பண்ற ஒரு பர்சன். இவர் ஏற்கனவே என்ன பண்ணாரு, ஒரு நம்பர் எடுத்திருந்தாரு, அவரோட பேர்ல நம்பர் எடுத்திருந்தாரு. ஆனா என்னாச்சு அப்படின்னா அந்த நம்பர் வந்து வேற ஒரு கன்சல்டன்ட்டா பண்ணியிருந்தாரு, ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த கன்சர்ன் பர்சன் வந்து சார் அவர் வந்து அவர் இது எடுக்க மாட்டேன்றார், ரிட்டர்ன் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேன்றார் சார், எனக்கு இது மாதிரி ஒரு நம்பர் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய GST நம்பரை கொடுத்துட்டு அந்த GST நம்பருக்கு வந்து ஃபைல் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டார். நான் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா நிறைய கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணவே இல்லை. ஏன் சார் ஃபைல் பண்ணலை அப்படின்னு கேட்டேன். இல்லை அவர் என்னை கான்டாக்டே பண்ணல சார், அவர் எனக்கு எதுவுமே சொல்லலை சார் அப்படின்னு சொன்னார். சரி, ஆனால் யூசர் ஐடி பாஸ்வேர்டு இவர்கிட்ட இல்லை. ஓடிபி வந்து அவருடைய யார் கன்சல்டன்ட்டோ அவருடைய மொபைல் நம்பர் அவருடைய மெயில் ஐடிக்கு வந்து யூஸ் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அது அப்புறம் இது வந்து இதுவும் ஒரு பெரிய தவறு. கன்சல்டன்ட் பண்ணுற ஒரு பெரிய தவறு என்னன்னா, சி கஸ்டமரோட மொபைல் நம்பர் கஸ்டமரோட இமெயில் ஐடி மட்டும்தான் போட்டு ஒரு கன்சல்டன்ட் வந்து பண்ணணும்.
அது வந்து ஒரு கன்சல்ட சரி கஸ்டமரோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இது பொறுத்து தான் பண்ணணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு சில கன்சல்டன்ட்டு அவங்க கண்ட்ரோல் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க செப்பரேட்டாக ஒரு இமெயில் ஐடி ஒன்று கிரியேட் பண்ணிட்டு அவங்க மொபைல் நம்பர்ல இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய தவறு, ஆக்சுவலாக சட்டப்பிரகாரம் தவறு. ரெண்டு விஷயம். ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இவங்க வந்து நிறைய கம்பெனிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே ஏதாவது எஸ்எம்எஸ் வரும்போதோ இல்லை ஏதாவது நோட்டீசஸ் வரும்போதோ இல்லை மெயில் வரும்போதோ அவங்க நேம் போட்டு வர்றது கிடையாது, அந்த GST நம்பர் போட்டு வர வேண்டியது. இந்த GST நம்பர் வச்சு நம்ம டக்குன்னுலாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஏன்னா யாரோட GST நம்பர் ஒரு பேருன்னா டக்குன்னு இவர் அப்படின்றது ஒரு ஆறுமுகம் அப்படின்னா இவரோட பேர் சொல்லலாம். ஓகே, ரவி அப்படின்னா இவர் சொல்லலாம், ராம் அப்படின்னா இவர் தான் சொல்லலாம். நம்ம கஸ்டமர்கிட்ட ஒரு நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறாங்க கூட, ஸோ டக்குன்னு இது இவரா அப்படின்றத நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனால் நிறைய GSTல வர மெசேஜஸ் பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபைல் பண்ணாவோ இல்லை மந்த்லி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாவோ வர மெசேஜஸ் பார்த்தீங்கன்னா அவங்க நம்பர் போட்டு தான் வந்துட்டு இருக்கும். அந்த நம்பர் வச்சுலாம் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ தூரம் நம்பர் ஞாபகம் வச்சுக்க முடியாது. இது ஃபர்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் வந்து செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம். ஏன்னா இது மாதிரி கன்சல்டன்ட் யூஸ் பண்றவங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. பட் ஈவன் then ஒரு நோட்டீஸை பார்த்த உடனே அது யாருக்கு வந்திருக்கு அப்படின்றத அதை ஐடென்டிஃபை பண்றதுக்கு அவங்களுக்கு தெரியணும். அவங்க ஏதோ ஒரு நம்பர் போட்டு வந்திருக்குன்னா அது அவங்களுக்கு வந்ததுன்னு அவங்க தெரியாது. அவங்க GST நம்பர்னு தெரிஞ்சுக்கிற நிறைய பிசினஸ் பீப்புள் இல்லை, அதுக்காக நான் சொல்றேன் நான். ஓகே, ஸோ இந்த கான்ட்ராக்ட் என்ன பண்ணாரு அவர் கிட்டத்தட்ட அப்புறம் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி அவர் மொபைல் நம்பர் கொடுத்தாரு. அவர் ஃபோன் பண்ணா எடுக்கல. அப்புறம் எங்கிட்ட நம்பர் கொடுத்துருந்தாரு. அப்புறம் நான் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசி, சரி இது மாதிரி சார் அப்படின்னு சொன்னேன். ஆமாம், அவர் ஒன்றுமே சொல்லிக்கல. அப்புறம் சரி ஓடிபி போடுங்க சார் நான் தரேன் அப்படின்னுட்டாரு. சரி சரி ஓகே, அவர்கிட்ட ஓடிபி போட்டு வாங்கிட்டு அவருடைய மொபைல் நம்பர் இமெயில் ஐடிலாம் சேஞ்ச் பண்ணிட்டு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமா ரிட்டர்ன் ஃபைல் பண்ணவே இல்லை. இப்போ இதெல்லாம் எடுத்து கால்குலேட் பண்ணால் அப்போ வந்து வந்து ஒரு ஒவ்வொரு மாதமும் ten thousand rupees late fees. So இது வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி, ஏன்னா இப்போ கூட ஒன்றும் புரியல, நடுவில் ரெண்டா ஜூலை இருபத்தொன்னுக்கு அப்புறம் லேட் ஃபீஸ் கம்மி பண்ணிட்டா நில் ரிட்டனுக்குலாம் ஐநூறுரூபான்னு சொன்னாங்க. ஆனால் திருப்பி ஆகஸ்ட் செப்டம்பருக்கு வர மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதம் தான் அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. அதுக்கப்புறம் திருப்பி அது வந்து அமௌண்ட் எக்ஸஸாக கால்குலேட்டாக இருக்குது. Two thousand twenty three twenty ஃபோரில் கால்குலேட் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக கால்குலேட் ஆகிருக்கு, நில் ரிட்டனுக்கே வந்து கால்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரு கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நில் ரிட்டர்ன் தான் ஃபைல் பண்ணுறான், அவனுக்கு தெரியல, தெரியாத பிஸ்னஸ் பீப்புள் இருக்காங்க அப்படின்றதுக்காக தான் இந்த சீரீஸே சொல்ல வரேன். திரும்ப திரும்ப நம்ம கவர்மெண்ட் கிட்ட கவர்மெண்ட் கிட்ட பேசுகிறோம், பேச சொல்லி அதாவது சொல்லியிருந்தா சொல்லி அதெல்லாம் அவங்க கேட்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ ஒரு one and one one and half lakhs two lakhs மேலே வந்து அவருக்கு வந்து லேட் ஃபீஸே வந்துட்டு இருக்கோம். எதுவும் டிரான்சாக்ஷன் எதுவும் பண்ணலை. பேங்க் டிரான்ஸ்மெண்ட் வாங்கி பார்த்தாச்சு, எதுவும் டிரான்சாக்ஷன் பண்ணல. ஒரே ஒரு கான்ட்ராக்ட் பண்ணாரு. அந்த கான்ட்ராக்டில் கூட வந்து சம் சில ப்ராப்பராக பேமெண்ட் வராமல் ஒரு முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே ஒரு ஹெல்டப் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த பேமெண்ட்டுக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. பேமெண்ட் ஃபாலோ பண்ணும்போது சார் இந்த GST நம்பர் ஆக்டிவேட் பண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு அதுக்கப்புறம் பேமெண்ட் கொடுக்குறேன் நினைக்கிறாங்க. ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு போனோம் அப்படின்னா வந்து அது வந்து அவர் திருப்பி ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேமெண்ட் பண்ணாதான் ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். அவர்கிட்ட கேஷ் இல்லை சுத்தமாக. என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு கான்ட்ராக்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு லேபர் சார்ஜ் எல்லாம் போகும், பேலன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து என்ன என்ன பர்சன்டேஜ்க்கு ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் நிற்கும். அது அவங்க லைஃப்பை ரன் பண்ணுறதுக்கு தான் அவங்களுக்கு வந்து செட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் என்ன பண்ணாரு, சரி சார் நான் எனக்கு வந்து ப்ரொப்பரேட்டரி கம்பெனி தான், பட் இன்னும் ஒரு GST நம்பர் வேணும் சார் சொல்லிட்டு அவர் பேரில் எடுக்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன்னா சிஸ்டம் அலோவ் பண்ணாதுன்றது நல்லாவே தெரியும். ஒரு GST நம்பர் எடுத்துட்டீங்க, அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணல அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக சரண்டர் பண்ணி அதுக்கான ஃபைனல் ரிட்டர்ன் சப்மிட் பண்ணாதான் இன்னொரு அதே PAN நம்பர்ல இன்னொரு GST நம்பர் எடுக்க முடியும் அப்படின்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால இது வந்து பெண்டிங் இருக்கிறதால இவர் பேரில் அப்ளை பண்ணால் GST நம்பர் கிடைக்காது. ஸோ அப்போ என்ன ஆச்சு, அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் பேரில் இன்னொரு GST நம்பர் அப்ளை பண்ணார். அப்ளை பண்ணிட்டு ஸோ என்ன பண்ணிக்கிட்டாரு, அதுக்கு ரிட்டர்ன் ஒரு நாலஞ்சு மாதம் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிட்டு வந்தோம். ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிட்டு வரும்போது நில் ரிட்டர்ன்ஸ் தான், ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் வருது அதுக்காக ஒரு கொட்டேஷன் கொடுத்துட்டு பண்ணாரு, பட் அது கான்ட்ராக்ட் வரல. ஸோ ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணாரு. நம்ம ஒன்றும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்க முடியும், மினிமம் சார்ஜஸாக ஒரு இரநூறுபா முந்நூறுபாவது சார்ஜ் பண்ணணும் இல்லையா ஒரு நில் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிட்டா கூட. ஸோ அந்த சார்ஜ் பண்ணுறதுக்கே வந்து அவர் கொடுக்கவே இல்லை. நானும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன். ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் ஆச்சு. ஸோ அவர் திருப்பி ஒன்றும் ஃபைலிங்கும் பண்ணுறதுக்கு வர மாட்டேன்றாரு, ஃபோன் எடுத்தாலும் ஃபோன் பண்ண எடுத்து ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றாரு. சரி நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம சும்மா நில் ரிட்டர்னே ஃபைல் பண்ணிட்டு இருக்க முடியாது, நம்ம நமக்கு நம்ம வேலை பார்த்துக்கணும் இல்லையா. நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டேன், சார் ஏற்கனவே இதே இப்போ விஷயம் நீங்கள் செஞ்சுதான் அந்த பழைய நம்பர் உங்களுக்கு கேன்சல் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், திருப்பி அதே தான் செய்றீங்க, திருப்பி உங்கள் ஃபேமிலி மெம்பர் பேரில் நீங்கள் அதே நம்பர் இதை நீங்கள் ப்ராப்பராக ஃபைல் பண்ணலைன்னா இன்னொரு GST நம்பர் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன் நான். பட் அவங்க அதை பற்றி சுத்தமாக கவலையே கிடையாது. அந்த அந்த நம்பரும் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஆல்மோஸ்ட் அவரோட டூ அண்ட் ஆஃப் த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. இப்போ திருப்பி அதுக்கு போய் பேமெண்ட் பண்ணாங்கன்னா திருப்பி அந்த அளவுக்கு வரும். சி பீப்புள் எவ்வளோ தூரம் அன்அவேராக இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வரும். I think நேற்று முந்தானத்தை ஒரு பேப்பரில் வந்திருந்தது, GST அவேர்னஸ் சைக்கிள் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று, அவேர்னஸ் சொல்லிட்டு ஒரு சைக்கிள் இது ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஒரு சைக்கிளில் எல்லாரையும் வச்சு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு எல்லாரையும் ஒரு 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 ரவுண்ட் வரீங்க அப்படின்னா என்ன இதனால என்ன ஒரு அவேர்னஸ் வந்துடும் மக்களுக்கு, இல்லை பிஸ்னஸ் பீப்புளுக்கு என்ன அவேர்னஸ் வந்துடும், இல்லை அவங்க என்ன ஏதாவது பிக் நோட்டீஸ் கொடுக்குறாங்களா? சும்மா சைக்கிளில் GST அவேர்னஸ் ப்ரோக்ராம்னு போட்டுட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு வரீங்க, இது எவ்வளோ பேர் பார்ப்பா? பிஸ்னஸ் பண்ணுறவனுக்கு இதெல்லாம் தெரியுமா? மொத்தத்திலேயே வந்து நமக்கு தெரியும், இந்தியாவில் Income Tax ஃபைல் பண்ணுறவங்களே கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி பேர் தான் பண்ணுறாங்க. நூற்றி இருபது நூற்றி நாற்பது கோடி கிட்ட நம்ம ரேச் ரேஸ் ரீச்சாக இருந்தாலும் இன்க்ளூடிங் கம்பெனிஸ்லாம் சேர்த்துட்டே கூட ஒரு seven to seven and half crores தான் ஃபைலே பண்றாங்க. அப்போ கம்பெனிக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்து கிளியரா தெரியும். அதுவும் ஸ்டேட் வைஸ் பிரிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக போய் சேர்ந்துரும். ஸோ இதை வந்து அவங்களுக்கு ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு பண்ணாது, அது செய்யறது கிடையாது. அட்லீஸ்ட் தொடர்ந்து நியூஸ் பேப்பர்லையோ இல்லை ஒரு டிவி விளம்பரங்களையோ வந்து GST பற்றி ஒரு ட்ரைனிங் அப்பப்போ ஒரு நடுவில் ஒரு ஃபைவ் மினிட்ஸோ டென் மினிட்ஸோ ஒரு சின்ன சின்ன இன்புட்டை கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அது அவங்களுக்கு தெரிய வரும், பிஸ்னஸ் பீப்புளுக்கு தெரிய வரும். அதை சுத்தமாக செய்யல, அதுக்கு செலவு பண்ணலாம். கவர்மெண்ட் வந்து அதுக்கு செலவு பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு பெரிய ரெவென்யூ வந்து அங்கிருந்தா வருது, இன்கம் டேக்ஸ்லேருந்தையோ ஜிஎஸ்டில வந்து. இதை கோச் பண்றதுக்கு, இதை எஜுகேட் பண்றதுக்கு எந்த ஒரு அரசும் தயாரா இல்லை. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். I think GST எடுத்துட்டு வரும்போது சொன்னாங்க, நான் இதுக்காக ஜிஎஸ்டிக்காக தனியா ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது நடந்து, ஆமா சேனல்ல ஓடிட்டு இருக்குல்ல, நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். ம் எத்தனை பேர் அதனால பெனிஃபிட் அமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவேர் அன்அவேர் பீப்புள் இருக்காங்க அப்படின்றத GST தரணும். ஸோ கடைசியில அவ்வளோதான். நடுவில் ஒரு நாள் ரோட்ல பார்த்து அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒண்ணுமே சொல்ல கம்முன்னு போயிட்டாரு. அவ்வளோதான், அப்படின்னு முடியாது. திருப்பி அவருக்கு ஏதாவது கான்ட்ராக்ட் வந்து பிசினஸ் எடுக்கணும்னா அப்போ ஓடி வருவாரு. அப்போ ஏற்கனவே ரெண்டு பேர் ஃபேமிலியில இருந்து ரெண்டு பேர் நம்பர்ல போயாச்சு. அடுத்து யார் இருக்காங்கன்னு பார்ப்பாரு. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு அதாவது ஃப்ரெண்டை பிடிப்பாங்க, ஃப்ரெண்டு பேர்ல எடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு. எங்க இருந்து அதாவது ஒரு சிஸ்டம் வந்து ஈஸியா இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும். அப்ப என்ன ஆகும், அவரு அவர் ஃப்ரெண்டு பேர்ல இதுக்காக நிறைய கண்டிப்பா யாராவது ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருப்பாரு, அவருக்காக அவர் அவர் நம்பர் வச்சு எடுத்து கொடுப்பாரு. அதையும் ப்ராப்பரா பண்ண மாட்டாங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்டோட இந்த அப்ரோச்சால மக்களை வந்து அவங்கள என்ன சொல்லுவாங்க, ஒரு குற்ற செயலில் ஈடுபட வேண்டிய ஒரு செயலில் கவர்மெண்டே புஷ் பண்ணுது. சிம்பிளிஃபை பண்ணி இப்ப டிரான்சாக்ஷன் இருந்தா பண்ணு, இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்றத சொல்லிடலாம். இல்லைன்னா ஒரு டைம் கொடுத்து பண்ணலாம். இல்லை அவங்களுக்கு GST எடுக்கிறீங்களா, எடுத்த உடனே அவங்களுக்கு ஒரு எஜுகேட் ஒரு அவங்களுக்கு ஒரு எஜுகேஷன் கொடுக்கலாம். இல்லை ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு டிவி டிவியில வந்து தொடர்ந்து எவ்வளோ நிறைய இன்னைக்கு பிரைவேட் டிவிஸ் இருக்கு, உங்க மற்ற விளம்பரம்லாம் கொடுக்குறீங்க, இதுக்கெல்லாம் ஒரு சின்ன விளம்பரம் கொடுத்துட்டு இதை பத்தி ஒரு சின்னதா ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணி அதெல்லாம் அவேர்னஸ் பண்ண மாட்டீங்களா? சைக்கிள்ல ரேஸ் வந்தா மட்டும் மற்றவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் வந்து GST பத்தி அவேர்னஸ் வந்துருமா? ஸோ இது வந்து அரசு கண்டுக்க வேண்டிய விஷயம். இப்படியும் தெரியாத பீப்புள் இருக்காங்க. நான் இன்னைக்கு வந்து சொல்றது நான்காவது இல்லை ஐந்தாவது பீப்புள் தான். இந்த மாதிரி என்கிட்ட இன்னும் ஒரு நூறு பேருக்கு மேல இருக்காங்க. ஏன் ஒரு ஆள் கிட்ட மட்டும் இந்த மாதிரி எத்தனை கன்சல்டன்ட் இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். கவர்மெண்ட்ல எத்தனை கன்சல்டன்ட் ஒரு ஒரு ஸ்டேட்லயும் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா. ரெண்டாவது ஆடிட்டர்ஸ். பெரிய இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ப்ராக்டிசிங் ஆடிட்டர்ஸ்ன்னு எடுத்தீங்கன்னா இந்தியாவில் ரொம்ப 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 கம்மி. மொத்தத்தில் ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே இல்லை. கிட்டத்தட்ட ஏழு கோடி பேர் வேற Income Tax, ஏழு ஏழரை கோடி பேர் மேலே பிஸ்னஸ் Income Tax ஃபைல் பண்றாங்க. ஸோ இதுக்கான நம்பர் ஆஃப் ஆடிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிசிங் ஆடிட்டர்ஸ் ஒரு பத்து லட்சம் பேர் வந்து பாஸ் பண்ணியிருந்தாலும், பத்து லட்சம் கூட இல்லை, ஒரு எட்டு லட்சம் பேர் தான் பாஸ் பண்ணி இருக்காங்க. அதுல ஒரு அறுபது அறுபத்தி ஒரு பர்சன்டேஜ் பீப்புள் வந்து ஏதாவது ஒரு கம்பெனிக்கு வந்து பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போயிடுறாங்க ஒரு ஒரு ஆடிட்டர்ஸ். ஏன் அப்படின்னா தெரியாது, அது அவங்கள தான் கேட்கணும். நல்ல சேலரி எங்கே கிடைக்கணும்? ஒரு கன்சல்டன்சி அவங்க ஒரு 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 ஆடிட்டிங் ஃபார்ம் ஓப்பன் பண்ணி இப்போ நம்பர் ஆஃப் கிளைண்ட் ஆட் எடுத்து அதை வந்து அதை ஒரு பிஸ்னஸ் அவங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு நூறு நூற்றம்பது கிளைண்ட் வந்தால் தான் அவங்களுக்கு வந்து அதை சர்வைவல் ஆக முடியும். இல்லைன்னா ஒரு க கம்பெனிக்கு வேலைக்கு போனாங்கன்னா அங்கேயே வந்து ஈஸியாக மாதம் ஒரு லட்ச ரூபாய் ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் ஈஸியாக கிடைச்சிரும். அவங்க வந்து ஃப்ரம் the day complete பண்ண நெக்ஸ்ட் மந்த்லேருந்தே அவ்வளோ சேலரி ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இதே ஒரு கன்சல்டன்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இல்லை அவங்க ஒரு ஆடிட்டிங் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கிளைண்ட்டை எடுத்து அந்த கிளைண்ட்டை டெவலப்மெண்ட் பண்ணி கிளைண்ட்டை பேஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குள்ள குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு வருஷமாவது ஆகிடும். ஸோ இந்த ரெண்டு வருஷம் இன்கம் அவங்களால இந்த இதில் வர இன்கம் வச்சு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வச்சு ஒரு சிஏ முடிச்சவர் வந்து பண்ண மாட்டார். ஸோ இதனாலேயே சார்ட்டர்ட் அக்கௌண்ட் படிக்கிறவங்கள கிட்டத்தட்ட முப்பத்தி அறு அறுபத்தி ஒரு பர்சன்டேஜ் வந்து வேற ஏதாவது வேலைக்கு போயிடுறாங்க. ஒரு சிலர் அதுல இருந்து பிஸ்னஸ் பண்ண போயிடுறாங்க. ஒரு முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் தான் ஆக்சுவலாக வந்து ப்ராக்டிஸுக்கு வந்துட்டு இருக்காங்க. இது இதனுடைய number thirty nine percentage rate. Number of people பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இன்க்ளூடிங் ஒரு பார்ட்னர்ஷிப் கம்பெனிஸு, அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ஸு, சா சார்ட் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் கிட்ட தான் இருக்காங்க. இந்த ஒரு ஏழு கோடி பேருக்கு அதில் பிஸ்னஸ் கம்யூனிட்டிஸ் இருக்கு, பர்சனல் ஃபைலிங் இருக்காங்க, ப்ரொப்ரைட்டரி கம்பெனிஸ் இருக்கு, பார்ட்னர்ஷிப் கம்பெனிஸ் இருக்கு. இதெல்லாம் எது அட்லீஸ்ட் இந்த பர்சனல் சேலரி பீப்புளை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு டு நாலு கோடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை ரிமூவ் பண்ணிட்டா பேலன்ஸ் இருக்கிற ப்ரொப்ரைட்டரி பிஸ்னஸுக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்கும் ப்ரைவேட் லிமிடெடு, எல்எல்பி, அப்புறம் வந்து ஒன் பர்சன்ட் கம்பெனி, இந்த மாதிரி இருக்கிற கம்பெனிக்கெல்லாம் எடுத்தீங்கன்னா இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டு எண்பதாயிரம் ஆடிட்டர்ஸ் போதுமா? அந்த இடத்த ஃபில்ஃபில் பண்றவங்க தான் வந்து அந்த இன்னைக்கு டேக்ஸ் கன்சல்டன்ட் ஃபில் பண்றாங்க. ஆனா அவங்க திரும்பவும் அதை சர்டிஃபை பண்றதுக்கோ அப்ரூவல் பண்றதுக்கோ திருப்பி ஆடிட்டர்ட்ட தான் போகணும். ஸோ கவர்மெண்ட் வந்து இந்த பேஸை வச்சுட்டு நீங்க பிசினஸ் எப்படி டெவலப்மெண்ட் பண்ணுவீங்க? சரி, கவர்மெண்ட் வந்து எப்படி பிசினஸ் டெவலப்மெண்ட் பண்ணுவீங்க? ஒன்று ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அன்எஜுகேட்டட் ஒரு பிசினஸ் பர்சன், ஓகேவா? ரெண்டாவது ப்ரொசீஜர் தெரியாத பிசினஸ் பீப்புள்ஸ், மூன்றாவதா வந்து நம்பர் ஆஃப் ஆடிட்டர்ஸ் வந்து கம்மி, ஷார்டேஜஸ் கம்மி. ப்ராக்டிசிங் ப்ராக்டிசிங் வந்து டாக்ஸ் கன்சல்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பேசிக் தான் தெரியும், எல்லா ரூலும் தெரியும்னா சொல்ல முடியாது. இந்த முப்பத்தொன்பது பர்சன்ட் ஆடிட்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோடி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஆடிட்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆடிட்டர்ஸ் வந்து GST ஒர்க் எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா அவ்வளோ காம்ப்ளிகேஷன், அவ்வளோ டென்ஷன், ஓகேங்களா, அவ்வளோ ரெவன்யூ கிடையாது. அதாவது வேலை நிறைய செய்ய வேண்டியிருக்கும், ஆனால் அதுக்கு தகுந்த ஃபீஸ் வாங்க முடியாது கஸ்டமர்கிட்ட இருந்து. ஸோ இதனாலேயே எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆடிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டினா நீங்க வெளியே யாராவது கன்சல்டன்ட் வச்சு பண்ணிக்கோங்க, நான் Income Tax மட்டும் ஃபைல் பண்ணி கொடுக்குறேன், இதான் ரியாலிட்டி. I think அதுல பாதி பேர் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் ஒரு நாற்பது பர்சன்ட் பீப்புள் வந்து ஒரு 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 லட்சத்தி எண்பதாயிரம் ஆடிட்டர்ஸ்ல ஃபார்ட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து GST தொடரதே கிடையாது. சார் GST நீங்கள் இங்கே வெளியாக பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதில் போச்சுன்னா எவ்வளோ பார்த்துக்கோங்க. Not even ஒரு ஒரு லட்சம் ஆடிட்டர்ஸ் கூட வந்து ப்ராப்பராக ஜிஎஸ்டிக்கும் இன்கம் டேக்ஸ்க்கும் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இதுக்கு மேலே ஆர்ஓசி ஒர்க்கை அவங்க பார்க்கணும், Income Tax ஒர்க்கை பார்க்கணும், GST ஒர்க்கை பார்க்கணும். அப்படின்னும் போது கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியுமா? எவ்வளோ குவாலிட்டி ப்ராப்பராக அவைலபிள் இருக்கும்? அதுதான் ஒன்று வந்து கவர்மெண்ட் வந்து திங்க் பண்ணணும்.